1 கோடி 1 கோடி. ஆமா, நீ பார்த்த அந்த இத்து போன 2 வாழைத்தாருக்கு 1 கோடி. இது வந்து சிவகார்த்திகேயன் ஒரு படத்தில் அவர் பேசுகிற டைலாக். அதில் ஒரு பாட்டி வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி 1 கோடி செலவு பண்ணி நடத்தின கல்யாணம் இப்படி நின்று போச்சேப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சிவகார்த்திகேயன் 1 கோடி இந்த கல்யாணத்துக்கு செலவு பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு பேசுவாங்க. ஸோ இதுலேருந்து என்னன்னா, 1 கோடி ஒரு கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டா பெரிய அமௌண்ட்டா? அவங்க ரெண்டு பேரும் அதை வந்து ஒரு பெரிய அமௌண்ட் 1 கோடி செலவு பண்ணி ஒரு கல்யாணமா, அப்படியா இந்த கல்யாணம் நடந்திருக்க போகுது அப்படின்னு பேசுவாங்க. எந்த ஒரு செலவு பண்ணும் போதும் அது வந்து பெரிய வேல்யூவா இல்லைன்னா அது வந்து ரீசனபிள் வேல்யூவா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ நம்ம 1 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணால் அது வந்து ஒர்த்தா அப்படின்றது மாதிரி நம்ம பேசுகிறோம். ஆனால் நம்ம இந்தியாவோட மிகப்பெரிய பணக்காரர்னு சொல்லப்படுற இப்போ அம்பானி வீட்டு கல்யாணம் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. அப்போ அவர் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 5000 கோடி. 1 கோடி கிடையாது, 10 கோடி கிடையாது, 100 கோடியும் கிடையாது, 1000 கோடியும் கிடையாது, 5000 கோடி செலவு பண்ணி அவரோட வீட்டு கல்யாணம் முடிஞ்சிச்சு. அது வந்து நிறைய பேர் நம்மள மாதிரி சாமானியர்கள் அப்பா எவ்வளோ காசு செலவு பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணுறாங்கடா அப்படின்ற மாதிரி அதை வந்து நமக்குள்ள நிறைய அதை பற்றி பேசியிருப்போம். இப்போ நம்ம என்ன பார்க்கணும் இதில் அப்படின்னா, அவர் வந்து 5000 கோடி செலவு பண்ணிருக்கிறது அது வந்து பெரிய பணமா இல்லை அது சின்ன பணமா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா அவரோட மொத்த சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடி. அப்போ 9 லட்சம் கோடி வச்சிருக்கிற ஒருத்தர் 5000 கோடி ஒரு கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறாருன்னா அது எவ்வளோ சதவீதம் அப்படின்னு பார்க்கணும். இந்த பர்சன்டேஜில் பார்த்தா தான் நமக்கு வந்து பொதுவாகவே எந்த ஒரு செலவும் பண்ணும்போது அது வந்து ஒரு ரீசனபிள் செலவா இல்லைன்னா அது வந்து ஒரு ஆடம்பர செலவா அப்படிங்கிறதே நமக்கு புரியும். இப்போ 9 லட்சம் கோடி மதிப்புள்ள ஒருத்தர் 5000 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணுறாரு அப்படின்னா அது எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1% கூட கிடையாது, வெறும் 0.5%, கிட்டத்தட்ட 0.55% மட்டும்தான் அவர் வந்து அந்த கல்யாணத்துக்காக செலவு பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம காமன் மேனாக எல்லாரையும் ஒரு வேளை அந்த 0.55% தாண்டாமல் செலவு பண்ணக்கூடாது, உங்கள் கல்யாணத்துக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு ரூல் போட்டுக்கிட்டோம்னா நம்ம வெறும் தாலியை மட்டும்தான் வாங்கி கட்டுற மாதிரி இருக்கும் நம்ம நிலைமை. ஏன்னா 1 கோடி ரூபா இப்போ ஒருத்தர் ஒரு சொத்து மதிப்பு வச்சிருக்காரு, அதில் வந்து 0.55% அவர் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வெறும் 50,000 ரூபாயில உங்கள் கல்யாணத்தை முடிக்க வேண்டிய நிலைமையில இருப்பீங்க. ஏன்னா 50,000 அப்படிங்கிறது தான் 0.5%. நடைமுறையில் பார்த்தோன்னா கடனை உடனே வாங்கி இருக்கிற அவங்களோட மதிப்பை விட அதிகமாக கடன் வாங்கி கல்யாணத்தை பண்ணுறாங்க. ஸோ அப்போ அது வந்து ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அவங்க மாட்டிக்குவாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செலவு பண்ணும்போது அது வந்து அது தொகையாக பார்க்கக்கூடாது. அது வந்து 1 லட்சம் அப்படிங்கிறது வந்து அதிக வேல்யூவா, 1 கோடி அப்படிங்கிறது அதிக வேல்யூவான்னு நமக்கே பல நேரங்களில் புரியாது. நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, எப்போவுமே ஒரு பெரிய செலவு வருதுன்னா அந்த செலவை வந்து நம்மளோட சொத்து மதிப்பு என்னவா இருக்குமோ அதில் எத்தனை சதவீதம் நம்ம இந்த செலவை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். ஓ, இவ்வளோ செலவு பண்ணிட்டோம்னா நமக்கு நாளைக்கு கஷ்டம் வரும், அப்போ நம்ம இதை குறைக்கணும் அப்படிங்கிறது ஒரு தெளிவெல்லாம் நமக்கு அப்போ தான் வரும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த செலவு பண்ணாலும் அதை வந்து நம்மளோட மதிப்பெண்ண, நம்மளோட மொத்த மதிப்பெண்ண அதில் எத்தனை சதவீதம் நம்ம செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் எப்போவுமே மனசில் வச்சுட்டு செலவு பண்ணிங்கன்னா என்றைக்குமே ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போய் நீங்கள் மாட்ட மாட்டீங்க. இப்போ பொதுவாக நம்ம நடைமுறையில் இந்த கல்யாணம் அப்படின்னு வரும்போது மக்கள் வந்து பயங்கரமாக செலவு பண்ணுறாங்க. கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்த ஒரு குழந்தை, அதுக்கு கல்யாணம் பண்ணும்போது என்ன அதிகபட்சம் பண்ண முடியுமோ அதை பண்ணி சந்தோஷமாக செஞ்சணும்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் பணம் அப்படிங்கிறது வந்து இப்போ அவங்க ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் சேர்த்து வைக்கிற பணம் அப்படிங்கிறது வந்து 10 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம் உழைப்பை சிறுக சிறுக 100 500 சேர்த்து வச்சு தான் இன்றைக்கி அவங்கக்கிட்ட ஓரளவுக்கு ஒரு ரீசனபிள் ஒரு வேல்யூ ஆஃப் Money இருக்குது. அப்போ நம்ம வீடுகளில் நடக்கக்கூடிய கல்யாணங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில் செலவு பண்ணும்போது அந்த செலவு வந்து அட்லீஸ்ட் நம்ம முகேஷ் அம்பானி அளவுக்கு சீப்பான ஒரு கல்யாணம் பண்ணலனா கூட நம்ம வந்து ஒரு 10% வருதா 20% வருதான்றதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். தெரியாமல் பண்ணும்போது அது ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். அட்லீஸ்ட் உங்களுக்கே தெரியணும், என்னோட சொத்து மதிப்பு வந்து இன்னைக்கு 1 கோடி ரூபா இருக்குது, அப்போ இந்த கல்யாணத்தை நான் வந்து 15 லட்ச ரூபாய்க்கு நான் பண்ணலாம், அப்போ நான் 15% நான் சேர்த்து வச்சதை செலவு பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு கணக்கில் புரியணும். புரியாமல் செலவு பண்ணக்கூடாது. இப்போ இதே மாதிரி தான் இந்த கல்யாணம் மாதிரியே தான் புதுசாக இப்போ முதல் தலைமுறை பட்டதாரி அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இப்போ நிறைய இளைஞர்கள் படிச்சுட்டு ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு பிளேஸ் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ அப்பா வந்து ஒரு சாதாரண கூலி தொழிலாளி இல்லைனா ஒரு விவசாய கூலியாக இருந்த வீட்டிலேருந்து வர ஒரு பையன் கூட இன்றைக்கி நல்லா படித்து இன்ஜினியரிங் முடிச்சு திடீர்னு நல்லா காசு பணம் சம்பாரிச்சிடுறாரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு அந்த ஏஜுக்கு ஏற்ற ஒரு ஆசை என்ன வருது பொதுவான்னு பார்த்தா கார் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துடும். அப்போ அங்கேயுமே வந்து அவர்கிட்ட இது வரைக்கும் பெரிய ஒரு அசட் இல்லை, இது வரைக்கும் அவருக்குன்னு ஒரு பெரிய சொத்து எதுவும் சேர்க்காத சூழ்நிலையில் அவருக்கு ஆனால் 20 லட்ச ரூபா வருஷத்துக்கு இப்போ வந்து சம்பளமே வருது. ஆனால் கார் வாங்கணுன்ற ஆசை இந்த வயசுக்கு ஏற்ற ஆசையும் வருது. அப்படிங்கும்போது எடுத்ததுமே நான் வந்து தார் தான் வாங்குவேன், ஒரு SUV தான் வாங்குவேன், 20 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குவேன் அப்படின்றதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா சேமிப்பே இல்லாதப்ப அவ்வளோ பெரிய செலவுகள் பண்ணக்கூடாது. அப்போ கார் வாங்கணும், எனக்கு ஒரு ஆசை, எங்கள் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போனதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட நம்ம ஹேட்ச் பேக்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சின்ன கார், அதில் நல்ல காராக ஒரு 6-7 லட்ச ரூபாயில வாங்கிக்கலாம். ஸோ சேமிப்பு அவங்களுக்கு மனசில் முதன்மையாக இருக்கணும் எப்போவுமே. அதாவது புதுசாக சம்பாதிக்கிறவங்க அவங்க வந்து ஃபஸ்ட்டு சேமிப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், சேமிப்பை உருவாக்கணும். ஏன் சேமிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்றது முதல் தெரிஞ்சுக்கணும். ஏன் சேமிப்பு ரொம்ப முக்கியம்னா, நம்மளுடைய வருமானம் இருக்குல்ல, அந்த வருமானத்தை ரெண்டு விதமான வருமானமாக உருவாக்கலாம். ஒன்று நம்ம வேலை பார்த்து சம்பாதிக்கிறது, அது வந்து ஆக்டிவ் இன்கம். இன்னொன்று நம்மளோட முதலீடு நமக்கு சம்பாரிச்சு கொடுக்குறது, அது வந்து பாசிவ் இன்கம். முதலீடு அப்படிங்கிறது அது வந்து பாசிவ் இன்கம். முதலீடு அப்படிங்கிறது எப்படி உருவாகும் அப்படின்னா, முதல்ல நம்ம சேவிங்ஸ் பண்ணணும், முதல் சேமிப்பு பண்ணணும். நீங்கள் உழைக்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிக்கிற பணத்தை மிச்சம் பண்ணணும், மிச்சம் பண்ணி அதை முதலீடாக மாற்றணும். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த சேமிப்பு சிறுக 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 நீங்கள் சேமிக்கிறது எல்லாத்தையும் சரியான இடத்துல கரெக்டாக முதலீடு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் நீங்கள் உங்களோட ஆக்டிவ் இன்கம்மை விட உங்களோட இந்த பாசிவ் இன்கம்னு சொல்லக்கூடிய உங்களோட சேமிப்பு மூலமாக வந்த முதலீடு இருக்குல்ல, அது உங்களுக்கு அதிக வருமானத்தை கொடுக்கும். ஸோ அப்போ என்ன உங்களுக்கு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருந்து சாகணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து இந்த சேமிப்பை ஒழுங்காக பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, அந்த சேமிப்பை ஒழுங்காக முதலீடு போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, ஒரு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷத்தில் உங்களுக்கு எவ்வளோக்கு நீங்கள் சேமிப்பு பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான வருமானத்தை நீங்கள் கொண்டு வரீங்க. அப்போ உங்களோட திறமையை அதிக அதிக அதிகப்படுத்த அதிகப்படுத்த உங்களுக்கு வருமானம் அதிகம் வருது. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக அதிகமாக உங்களோட வருமானம் கூடுது. இதெல்லாம் கூடும்போது உங்களோட சேமிப்பையும் நீங்கள் கூட்டிக்கிட்டே போகலாம். இது வந்து ரொம்ப கஞ்சத்தனமாக நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு சேமிப்பு பண்ணணுன்றதை நான் எப்போ ரெக்கமெண்ட் பண்ணலை. ஆனால் கொஞ்சம் காமன் சென்ஸோட பண்ணாவே சேவிங்ஸ் கண்டிப்பாக பண்ண முடியும். அப்படி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சேவிங்ஸ் எல்லாமே ஒரு முதலீடாக மாற்றும் போது அதிலிருந்து பாசிவ் இன்கம் வர ஆரம்பிச்சிடும். அப்படி வர ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஒரு ஏர்லி ரிட்டையர்மெண்ட் கூட பிளான் பண்ணலாம். அப்படின்னா ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதை செய்ய முடியும். உங்களுக்கு இன்னும் நிறைய ஒரு தைரியமும் லிபர்ட்டியும் கிடைக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் கண்ணுக்கு தெரியாத பெரிய பெரிய புது கோல் கூட நீங்கள் செட் பண்ணி அதெல்லாம் அச்சீவ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு இந்த பாசிவ் இன்கம் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஸோ இது முக்கியம். நம்ம அப்போ எந்த ஒரு செலவும் பண்ணும்போது அந்த செலவை வந்து நீங்கள் பெர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணி பார்த்து செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நான் உங்களுக்கு சொல்ல வர முக்கியமான நோக்கம். அப்படி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எந்த பெரிய ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட்டும் பண்ண மாட்டீங்க. திடீர்னு ஒரு பெரிய பணத்தை தொலைக்க மாட்டோம். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இந்த கார் வாங்குறது, கல்யாணத்தில் செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி அதை செய்கிறதுக்கு முன்னாலேயே இதை நம்மளால் தாங்க முடியுமா, இது நம்ம சக்திக்கு உட்பட்டதா அப்படிங்கிறத புரிஞ்சு செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எந்த செலவையும் ஒரு பெர்சன்டேஜாக மாற்றி அது பணமாக பார்க்காம அது ஒரு பெர்சன்டேஜ், உங்களுடைய சொத்து மதிப்பில் அது எத்தனை பெர்சன்டேஜ், அப்புறம் என்னுடைய ஒரு ஆண்டு வருமானத்தில் நான் வந்து என் குழந்தைக்கு எவ்வளோ சதவீதம் ஃபீஸ் கட்ட போகிறேன், என்னோட ஆண்டு வருமானத்தில் நான் வந்து எவ்வளவு வாடகை கொடுக்குறேன், இது எல்லாத்தையுமே பர்சன்டேஜாக மாற்றி நீங்கள் பார்க்க கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட்டுன்றதே வராது. உங்களை வந்து உங்கள் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் போகாது. இது நிறைய பேர் செய்கிற தப்பு. இந்த பர்சன்டேஜாக இதை கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா பாதி தப்பு நடக்கிறத நம்ம தடுத்துடலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் உங்கள் மனசுக்குள்ளே ஆழமாக போச்சு அப்படின்னா இந்த வீடியோவையும் என்னையும் நீங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டீங்க. நன்றி.